அன்பு நண்பர்களே, இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் பயிற்சி COLOR CARD PRACTICE, நிற அட்டை பயிற்சி. இதுக்கு நமக்கு என்ன தேவைன்னா, நான்கு விதமான வண்ணங்களில் நமக்கு அட்டை தேவைப்படுது. ஃபோர் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி கார்டு தேவைப்படுது. பாருங்க, கிரீன் பச்சை நிறம், எல்லோ மஞ்சள் நிறம், ப்ளூ நீல நிறம், ரெட் சிவப்பு நிறம். இது வந்து நீங்கள் அருகில் உள்ள ஃபேன்சி ஸ்டோர் இல்லை ஸ்டேஷ்னரிஸ் கடை, இந்த புத்தக கடை அங்கெல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி சார்ட்ஸ் இருக்கும். நீங்கள் அங்கே போய் இந்த நாலு கலரில் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கலாம், நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து எளிதாக நீங்களே தயார் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், இந்த நாலு கலரில் நல்லா இல்லைங்க. பச்சைன்னா பச்சையாக தான் இருக்கணும், சிவப்புன்னா சிவப்பாக இருக்கணும். அந்த மாதிரி நான்கு கலரில் நான்கு நிறத்தில் நான்கு அட்டைகள் இருக்கு இல்லைங்களா? இது நாலு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பயிற்சி எப்படி செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இந்த நாலு இருக்கு இல்லைங்களா, இதில் ஒவ்வொன்றுலையும் பத்துலேருந்து பன்னெண்டு அட்டை எடுத்துக்கணும். ஒவ்வொன்றும் பத்து எடுத்தால் எவ்வளோ வருங்க? மொத்தம் நாற்பது வரும். ஒவ்வொன்றும் பன்னெண்டு எடுத்தால் எவ்வளோ வருங்க? நாற்பத்தி எட்டு வரும். பத்து இல்லை பன்னெண்டு, நாற்பது இல்லை நாற்பத்தெட்டு அட்டை எடுத்துட்டு இந்த சீட்டு விளையாடும் போது கலக்குவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம ஒன்று எல்லாம் கலக்கிடணும். மாற்றி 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 கலக்கிடணும். அது ஒரே மாதிரி பேட்டர்னில் வரக்கூடாது. ஏன்னா நிறத்தை கண்டுபிடிக்கிறதா நமது வேலை, கண்களுக்கு அந்த பயிற்சி கொடுக்கறக்காக. இப்படி ஒவ்வொரு நிறத்திலும் சுமார் பத்து முதல் பன்னெண்டு, அதாவது நாற்பது முதல் நாற்பத்தெட்டு அட்டை எடுத்து கலக்கிடணும். கலக்கிட்டு வச்சுக்கிறீங்க. இந்த பயிற்சி செய்யும் பொழுது இருட்டு அறை இருக்கணும். கருகும்னு இருட்டான ஒரு அறை இருக்கணும். அதுக்கான நீங்கள் அறை ஏற்பாடு பண்ணிக்கோங்க. இருட்டான அறையில் ஒரே ஒரு மெழுகுவர்த்தி பற்ற வைக்கணும். அந்த மெழுகுவர்த்தி ஆடாமல் அசையாமல், காற்றுக்கு அப்படி அசை அசையாமல், ஃபேனெல்லாம் இல்லாமல், அப்படி ஃபேன் தேவைப்பட்டால் ரொம்ப ஒன் ஒன்றாம் நம்பரில் வச்சுக்கிட்டு இருட்டான அறையில் கம்மியான அந்த மெழுகுவர்த்தி அசையக்கூடாதுங்க. இருட்டான அறையில் ஒரே ஒரு மெழுகுவர்த்தி பற்ற வைத்து இது போன்ற நான்கு நிறங்களில் அட்டை எடுத்துக்கொண்டு அதில் ஒவ்வொன்றும் பத்து எடுத்துக்கொண்டு பன்னெண்டு எடுத்துக்கொண்டு நாற்பதுல நாற்பது அட்டை எடுத்துக்கொண்டு அதை கலக்கி வைத்து கொள்ள வேண்டும். யார் பயிற்சி செய்கிறவங்க உட்காந்துக்கணும். கூட ஒரு ஆள் அசிஸ்டண்ட் வேணும். முக்கியமான விஷயம், நமக்கு ஒரு உதவி செய்யறதுக்கு ஒரு ஆள் வேணும். அவருக்கு கண்ணில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிறங்களை சரியாக கண்டுபிடிக்கும் நபராக இருக்க வேண்டும். உங்களுக்கு ஒரு வேளை கலர் பிளைண்ட்னஸ் இருக்கலாம். சில பேருக்கு அந்த நிறங்களை பார்த்தா சரியாக அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத ஒரு வியாதி, அது ஒரு பிரச்சனை இருக்கும். இப்போ அவங்களுக்கான பயிற்சி இது. அவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருமே செய்யலாம். செஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும் நமக்கு அந்த நிறங்களை பார்க்கறதுக்கு பிரச்சனை இருக்கா இல்லையாங்கிறத. இந்த பயிற்சி செஞ்சதுக்கப்புறம் தான் பல பேர்த்துக்கு தெரியும்.